அதாவது ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய்யை சொல்லி அதன் மூலமாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு எவ்வளோ தான் நினச்சாலும் பொய்களுக்கு மேலே பொய்களை அடுக்கிக்கிட்டே போகும்பொழுது முதல் முதல்ல சொன்ன பொய் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அஸ்திவாரம் ஆட்டங்கன்றுங்கிற மாதிரி கா காண தான் செய்யும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ தான் பெரிய பணக்காரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்கள் அப்பா மலேசியாவில் இருக்காருலாம் கதை விட்டு இந்த ஒரு சம்பந்தத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க ரோகிணி. இப்போ அவங்க அப்பா இல்லை, தொழில் போட்டியாளர்கள்லாம் அவங்கள போட்டு தள்ளுவாங்க அப்படின்னா இப்போ அப்பா இல்லாத போது அந்த சொத்தெல்லாம் எப்படி இவங்க கையில் வரும், அவங்க சித்தி கையில் தானே போகும் அப்படிங்கிற எண்ணம் இப்போ இப்போ கண்டிப்பாக விஜயா மனசில் வரும். இன்னொரு பக்கம் முத்து மீனாவும் ஆக்டிவாக இறங்கிட்டாங்க, எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே தீரணும், என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ட்டு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்க மேலே டவுட் இருக்குங்கிறத தெளிவாக மற்ற விஷயத்த கூட இல்லை, அவங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு இவங்க கதை விட்டாலும் கூட இதெல்லாம் பொய் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த விஷயம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ மேஜராக ஒரு உண்மை வெளில வரணும். நேக்கா எப்படி தான் தப்பிச்சிடலான்னு வந்து இப்போ ரோகிணி நினச்சாலும் உண்மை வெளில வரணும் அப்படின்னா அது பிரவுன் மணி மூலமாக தான் முடியும். வித்யா மூலமாக நடக்கிறது கொஞ்சம், ஏன்னா வித்யா நிறைய வளர ஆரம்பிச்சிட்டாங்க. வித்யாவுக்கு அந்த முருகனுக்கு இருக்க காதல் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காதல் கண்ணை மறைச்சு அவங்க வந்து தன்னுடைய ஃப்ரெண்டே கவுத்து விடுறதுன்னு ஒரு விஷயம் நடக்கலாம். ஆனால் அப்படி கூட பண்ணக்கூடிய ஆள் கிடையாது வித்யான்னு தான் தோணுது. எப்போ அதை அவங்க பண்ணியிருக்கணும். இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன இருந்தாலும் ரோகிணி மேலே அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு. ஆனால் ரோகிணி அந்த அளவுக்கு வந்து வித்யாட்ட ஒழுங்காலாம் நடந்துக்கிட்ட மாதிரி தெரில. இருந்தாலுமே வித்யாவுக்கு நட்புக்குள்ள அது என்னங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இந்த ப்ரௌன் மணியை கறிக்கடைக்காரர்னு மீனா பார்த்து முத்துவை கூப்பிட்டு போலீஸ் கீலீஸ்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த ஆள் கறிக்கடைக்காரர் மலேசியான்னு சொல்லி எங்களை ஏமாத்தினாரு, அப்போ நீயும் ஏமாத்தினியா அப்படின்னு கேட்குற மாதிரி விஷயங்கள் நடந்தால் பெட்டராக இருக்கும்னு தோணுது. நடக்குமா, அது எப்போ நடக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த கதை போகிற போக்கை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு அப்படியே கீழே இருக்க ஷாப்பிங் ஐக்கானை கிளிக் பண்ணி skin care, baby care, health care ப்ராடக்ட்லேருந்து slippers, dress வரைக்கும் பல ஆஃபர்கள் ஃப்ளிப்கார்ட்லேயும் மிந்த்ராலையும் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஈவன் வாட்ச் எல்லாம் கிடச்சிட்டு இருக்கு. Thank you.